Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, என் வாழ்க்கையில் நியாயம் கிடைக்காதா என்று கலங்கி இருக்கிற உங்களுக்கு சீக்கிரமாகவே கர்த்தர் நியாயம் கிடைக்க செய்ய போகிறார். ஆம் பிரியமானவர்களே, நான் வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களை பட்டுட்டு தான் இருக்கிறேன். எனக்கு எதிராக எத்தனை பேரோ எழும்பி நிற்கிறாங்க. ஆனால் என் காரியத்தில் எந்த ஒரு நியாயமும் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி கலங்கி இருக்கிற உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, சீக்கிரமாகவே உங்கள் காரியத்தில் நியாயம் கிடைக்க செய்ய போகிறார். இப்போ சங்கீதம் எட்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, ஆதலால் நீங்கள் கேட்கிற விதத்தை குறித்து கவனியுங்கள், உள்ளனவெனவோ அவனுக்கு கொடுக்கப்படும், இல்லாதவனவனோ அவன் தனக்குண்டானதென்று நினைக்கிறதும் அவனிடத்திலிருந்து எடுக்கப்படும். பாருங்க, உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும். நீங்க எந்த ஒரு தவறு செய்யாமல் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு மேல ஒரு பழி இருந்ததுன்னா அந்த பழிய ஆண்டவர் எடுத்துக்கிட்டு நீங்கள் நன்மை செய்தால் உங்கள் வாழ்க்கையில் அவர் நன்மையை கொடுப்பார். உள்ளது எதுவோ அவனுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் என்ன பண்ணுனீங்களோ அதுக்கேற்றவாறு உங்களுக்கு கொடுக்கப்படும். உங்கள் வா மேலே எந்த ஒரு பழியும் இல்லை அப்படின்னா உங்கள் பழி சொல்ல உங்ககிட்ட இருந்து எடுத்து உங்களுக்கு நியாயங்கள் கொடுக்கப்படும். வாழ்க்கையில் எத்தனையோ இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த ஒரு தவறு செய்யாமல் அவங்க மேலே ஒரு பழியை போடுவாங்க. இவன் இந்த தவறை பண்ணுனா, இந்த காரியத்தை பண்ணுனா அப்படின்னு சொல்லி இல்லாதது பொல்லாதது எல்லாமே அவங்க பேரில் சொல்லி அவங்களுக்கு ஒரு தவறான முத்திரை குத்தி அவங்க வாழ்க்கையில் ஒரு தவறானவன் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அடுத்த பா அடுத்தவங்க பார்வைக்கு தெரிகிறது மாதிரி தோணுறது மாதிரி சுத்திகரிக்கப்பட்டிருக்கும். அப்படி சுத்திகரிக்கும் போது, அதாவது இவங்க வந்து இந்த தப்பு பண்ணாமலே பண்ணுனாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தவறான ஒரு கண்ணோட்டத்தில் அடுத்தவங்க பார்க்குறது மாதிரி அவங்க வந்து க்ரியேட் பண்ணி வைப்பாங்க. அப்போ இதை பார்த்துட்டு நம்ம என்ன ஒரு தவறுமே பண்ணலையே, நமக்கு வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டமான ஒரு இது இக்கட்டான சூழ்நிலை நம்ம இருந்துட்டு இருக்கிறோமே, நமக்கு ஒரு நியாயம் கிடைக்காதா? நான் எந்த ஒரு தவறும் பண்ணலை, யாருக்கும் எந்த ஒரு அநியாயமும் பண்ணலை, ஆனாலும் என் வாழ்க்கையில் நான் செய்யாத தவறுக்கு நான் செய்தேன் அப்படின்னு சொல்லி குற்றம் சுமத்தப்பட்டு இன்னைக்கு தலை குனிஞ்ச நிலைமையில நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேனே, எனக்கு ஒரு நியாயம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி கலங்கி போய் இருக்கிற உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, மகனே மகளே கலங்காதே, திகையாதே, நான் உனக்கு நியாயம் செய்வேன். இன்னைக்கு யார் உன் மேலே ஒரு குற்றத்தை சுமத்துனாங்களோ அவங்களே உங்கள் மேலே குற்றம் இல்லை, நீங்கள் ஒரு நிரபராதி அப்படின்னு சொல்லி உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் சைடு உள்ள நியாயத்தை அறிய ஆண்டவர் கிருபை பாராட்டுவார். வாழ்க்கையில் எனக்கு ஒரு நியாயம் கிடைக்காதா, என் வாழ்க்கையை சுற்றி அநியாயம் நடந்துட்டு இருக்கேன். அதே போல் இப்படியெல்லாம் புலம்புற மக்கள் இருக்கு. குடும்பத்தில் சமாதானம் இல்லாமல், குடும்பத்தில் ஒரு செய்யாத தவறுக்காக இந்த தவறு நீ பண்ணுன அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்ச எத்தனையோ குடும்பங்கள் இருக்கு. அதை நினச்சி நினச்சி ராத்திரி வேளையில் அழுகிற மகன் இருக்காங்க, மகள் இருக்காங்க. இப்படிப்பட்டவங்கள்ட்டெல்லாம் ஆண்டவரே என் வாழ்க்கையில் இப்படி அநியாயம் நடந்துட்டு இருக்கே, எனக்கு ஒரு நியாயம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி கதறுகிற ஒவ்வொரு மக்களுக்கும் ஆண்டவர் இன்றைய நாளில் நியாயத்தை கொடுக்கிற, நியாயத்தை செய்கிற தேவனா இருக்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நியாயமற்று போய் கவலையோடு வாழ்ந்துட்டு இருக்கிற, கலக்கத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கிற உங்கள் வாழ்க்கையில் நியாயம் இல்லாதது அனைத்தையும் புறம்பே தள்ளிவிட்டு உங்கள் வாழ்க்கையில் உங்கள் நீதியின் தேவன் உங்களுக்கு நியாயத்தை கொடுக்க போகிறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நியாயம் கிடைக்கும். இப்போ பைபிளில் நம்ம பார்க்கும்போது ஆகார் ஆகார் வனாந்திரத்தில் தன்னுடைய குழந்தையோடு சென்று ஆகாருக்கு எப்படி தண்ணி கிடைக்காம தத்தளிக்கிறாளோ அப்படி அந்த தண்ணி அவ்வளோ தீந்து போச்சு. வனாந்திரத்தில் எந்த ஒரு தண்ணியும் பார்க்க முடியாது. தண்ணி தாகம், பிள்ளை இறக்குற சூழ்நிலையில் இருக்கிறதா ஆண்டவர் காண்கிறாரு. ஆகார் ஐயோ தத்தளிச்சிட்டு இருக்கிறாளே தண்ணி இல்லாமல் அப்படின்னு சொல்லி ஆகாருக்கு தண்ணீரை கொடுக்குறாரு. அதே போல தான் உங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ அநியாயங்கள் உங்களுக்கு நடந்த போதிலும் உங்களை உங்களுக்கு நியாயமே இல்லாமல், நியாயம் இல்லை, உங்கள் மேலே எந்த ஒரு தவறும் இல்லாமல் தவறு பண்ணினவங்க இவங்க இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி உங்களை புறந்தள்ளி வச்சுருக்காங்களா? ஆண்டவர் உங்களை பார்க்குறாரு. ஐயோ என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு ஒரு நியாயம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி நீங்கள் கதறீங்கல்ல, உங்கள் கண்ணீரை ஆண்டவர் காண்கிற தேவனாக இருக்கிறாரு. எப்படி ஆகார் வனாந்தரத்தில் தண்ணி இல்லாமல் ஐயோ எனக்கு தண்ணி இல்லையே, என் பிள்ளை மரிச்சு போகுமே அப்படின்னு சொல்லி தத்தளிச்சாங்க பாருங்க, கவலையில் இருந்தாங்க பாருங்க. அவங்க கண்ணீரை கண்ட அதே தேவன் இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் நான் செய்யாத தப்புக்கு செய்தேன்னு சொல்லியிருக்காங்களே ஏசப்பா, எனக்கு ஒரு நியாயம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி நீங்கள் கலங்கி போயிருக்கிறத ஆண்டவர் காண்கிற தேவனாக இருக்கிறாரு. நீங்கள் நினைக்கல ஆண்டவர் நான் வடிக்கிற கண்ணீரை கண்டிருக்கிறாரா, என் வாழ்க்கையில் ஒரு நியாயம் கிடைக்காதா, நான் என்றைக்குமே இப்படிதான் அழுதுட்டு இருக்கணுமா அப்படிங்கிற பல கேள்வியோட நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் இருந்துட்டு இருக்கலாம். என் அருமையான மகனே, என் அருமையான மகளே, நான் உன் கண்ணீரை காண்கிற தேவனாய் இருக்கிறேன். நீ வடிக்கிற கண்ணீரை நான் கண்டுட்டு தான் இருக்கிறேன். உனக்கு நான் நியாயம் விசாரிப்பேன்னு சொல்றாரு. மனிதர்கள் உன்னை புறந்தள்ளினாலும், உற்றார் உறவினர்கள் குடும்பத்தார்கள் உன்னை புறந்தள்ளினாலும் நான் உன்னை புறந்தள்ளுவதில்லை. உனக்கு நியாயம் விசாரிக்கிறேன். உனக்கு பேர்ல இருக்கிற நியாயத்தை நான் வெளியரங்கமாக கொண்டு வருவேன். நான் நீதியின் தேவன் அப்படின்னு சொல்றாரு. கலங்குகிற உங்க கண்ணீரை அவர் காண்கிற தேவனாய் இருக்கிறாரு. உங்க வாழ்க்கையில நியாயமற்ற வாழ்க்கையில நியாயமற்று போய் கண்ணீர் வடிக்கிற உங்க வாழ்க்கையில நியாயமுள்ள வாழ்க்கையா மாற்றி உங்க மேலே இருக்கிற அந்த நீதியை பிறர் அறியத்தக்கதாக ஆண்டவர் உங்களுக்கு நியாயம் செய்ய வல்லவராக இருக்கிறார். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் நியாயம் செய்வார். கலங்காதீங்க. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அப்பா, அவங்க வாழ்க்கையில நியாயமில்லாம போட்டிருக்கிற பழிகளை, பழி சொற்களை நீங்க அறிஞ்சிருக்கீங்கப்பா. அந்த வாழ்க்கையில அவங்களுக்கு மேலே இருக்கிற அந்த பழி சொல் நீங்கி அப்பா அவங்களுக்கு ஒரு நீதியை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. நியாயத்தை அப்பா கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா.
கண்ணீரோடு இருக்கிற மக்களுக்கு அவங்க வாழ்க்கையில் கண்ணீரை துடைத்து ஒரு பெரிய அற்புதத்தை, ஒரு பெரிய அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அவங்க வாழ்க்கையில் நீங்கள் நியாயம் செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே. அற்புதத்தின் செய்ய தேவன் அற்புதம் செய்ய போவதற்காக நன்றி. கண்ணீரை துடைக்க போவதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் நியாயம் செய்ய வல்லவராக இருக்கிறாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.